எதை படிச்சு கொடுத்துட்டாங்க? முழு சஹாபாக்களுக்கும் குர்ஆன் தெரியும். அதுதானே நபி அவங்க சாதித்தது. டேய், நாங்க செய்யறோமா சகோதரர்களே? எவ்வளவு குர்ஆன் எங்களுக்கு தெரியும்? எவ்வளவு குர்ஆன்? கதைகள் அல்ல. கதையை கதை சொல்ல தொடங்கினோம்னா கதையிலே போய் கொண்டிருக்கும் காலம். ஒவ்வொரு கட்டுக்கதைகளும் பேச்சுகளும் இதுல டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இன்று பயான் என்ற பெயர்ல கதைகள் தான் போகும். சில நேரம் ஜோக் மஜ்லிஸுகள், ஜோக் பண்றது, ஜோக் பண்றதல்ல பயான், கதை சொல்லுவதல்ல பயான், சிரிக்க வைக்கிறதல்ல. சகோதரர்களே, 40 வயதாயிட்டு, 50 வயதாயிட்டு, 60 வயதாயிட்டு எப்ப இனி குர்ஆனை படிக்கிறது? ஒவ்வொரு பயான் ஒரு சூரா. இன்றைக்கு வந்தீங்க, இதா ஜா நஸ்ருல்லாவை படிச்சுட்டு போறீங்க, ஒரு சூரா. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதித்தது என்ன தெரியுமா? 23 வருடத்துக்குள் முழு குர்ஆனை மோதி காட்டிட்டாங்க. இதுதான் நாங்களும்